என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கும், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற திரு செல்வகுமார் அவர்களுக்கும், நம்முடைய துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற திரு கனகசபாபதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எஸ் கே கார்வேந்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். நேற்றைய தினம் மருத்துவக் கல்வியில் கீழ்நிலை பட்டப்படிப்பு, மேல்நிலை பட்டப்படிப்பிற்கு இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். இதர பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளை காப்பதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எப்பொழுதும் முழுமையாக முன்னிலையில் இருக்கின்றது. அதே சமயம் மருத்துவக் கல்வியில் அகில இந்திய ஒதுக்கீடு, ஆல் இண்டியா கோட்டா, அதில் ஏதோ நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு இதர பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்பது போன்ற ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆல் இண்டியா கோட்டா உருவாக்கப்பட்டது இந்திய உச்சநீதிமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்பு மருத்துவக் கல்வி என்பது அந்தந்த மாநிலத்தில் உள்ள கல்லூரிகளில் அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர் சேர்வது என்பதுதான் நிலையிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு கணிசமான இடங்களை நாடு முழுவதும் இருக்கிற மாணவ மாணவியர் எந்த கல்லூரியில் வேண்டுமென்றாலும் சேர்த்தலாம் என்று சொல்லி மத்திய அரசினுடைய கருத்தை கேட்டு அப்போதைய மத்திய அரசு அதை ஒத்துக்கொண்டது. அதனுடைய விளைவாக இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று ஒரு டாக்டர் தினேஷ்குமார் என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் கீழ்நிலை மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்பில் பதினஞ்சு சதவீதமும், மேல்நிலை post graduate medicine M S M D எம்டிஎஸ்ஸில் இருபத்தைந்து சதவீத இடமும் ஒவ்வொரு மாநிலமும் மத்திய தொகுப்புக்கு வழங்க வேண்டும். அதற்கென்று தனி தேர்வு அகில இந்திய அளவில் நடத்தப்படும். அது அந்த இடங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது.
இது இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வரை இதே நிலை நீடித்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்திய உச்சநீதிமன்றம் போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் அட்மிஷன் இருபத்தைந்து சதவீதம் என்பதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தியது. அதன் பின்பு ஒரு அபயநாத் என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் ஆல் இண்டியா கோட்டாவில் அகில இந்திய ஒதுக்கீட்டில் எஸ்சி எஸ்டிக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. அந்த வழக்கில் அப்போதைய மத்திய அரசாங்கம் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு என்று ஒரு மனு தாக்கல் செய்தது. ஐம்பது சதவீத இடம் இடஒதுக்கீட்டுக்கு என்கிற போது ஐம்பது சதவீதம் போஸ்ட் கிராஜுவேட் சீட்டில் ஐம்பது சதவீதம் முழுமையாக இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் பாதிக்கும், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு சதவீதம் கொடுக்கலாம் என்று சொல்லி தாக்கல் செய்த விளைவாக இருபத்தி ரெண்டு சதவீதம் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் ஒதுக்கப்பட்டது எல்லா கல்லூரிகளிலும். அதன் பின்பு இந்தியா முழுவதும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஓபிசிக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டதன் விளைவாக மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறில் Central Educational Institution Reservation Act Act five of two thousand seven கொண்டு வந்தது. இன்றைக்கு வழக்கு போட்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இரண்டு கம்யூனிஸ்டுகளும் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பத்து மந்திரிகள் தமிழகத்திலே. அவர்கள் அன்றைக்கு இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு செய்த துரோகத்தை மறைப்பதற்குத்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நேற்றைய தீர்ப்பில் அது வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் வாழ்கிற இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் மக்கள் மத்தியிலே திமுக, மதிமுக, பாமக இரண்டு கம்யூனிஸ்டுகளும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆக்ட் ஐந்து பார் ரெண்டாயிரத்தி ஏழில் சட்டம் கொண்டு வந்தவர்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் அகில இந்திய ஒதுக்கீட்டில் மத்திய அரசு கல்வி ஸ்தாபனங்களில் மட்டுமே இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு என்று கொண்டு வந்தார்கள். ஏதோ நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினாலுக்கு பின் ஆட்சிக்கு வந்த பின்பு அரசாங்கம் நடத்துகிற மருத்துவக் கல்லூரிகள், அரசு நிதியோடு நடத்துகிற மருத்துவக் கல்லூரியில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார்கள். ஆனால் சட்டம் கொண்டாந்தது ரெண்டாயிரத்தி ஏழு. அவங்க அந்த அந்த சட்டத்தை ஆட்சேபித்து டாக்டர் சலோனி குமாரி என்பவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்திய உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து எல்லா அரசு மருத்துவக் கல்லூரியிலும் எஸ்சி எஸ்டி போல இதர பிற்படுத்தப்பட்டோருக்கும் ஆல் இண்டியா கோட்டாவில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கும் எட்டு ஏழு வாய்தா போடப்பட்டு அடுத்த பதினொன்று எட்டில் வாய்தா வர இருக்கிறது. ஆக மத்திய அரசாங்கம் மிக தெளிவாக நேற்றைய தீர்ப்பில் மிக அருமையாக சென்னையினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இதர இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இட இடஒதுக்கீடு வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி ஏழு சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் என்பதை Director General of Health, Ministry of Health and Family Welfare, Dental Council, Medical Council, தமிழக அரசுடைய சுகாதார செயலாளர் ஆகியவர்களை கலந்து முடிந்தவரை மூணு மாதத்தில் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதை வரவேற்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் நாடு முழுவதும் இடஒதுக்கீடு கொடுப்பதில் எந்த விதமான ஆட்சேபனை இல்லை. உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்து நிலுவையிலே இருக்கிற டாக்டர் சலோனி குமாரி வழக்கில் என்ன முடிவு உச்சநீதிமன்றம் ஏற்படுத்துகிறதோ அதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசு அமல்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.